ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, இந்த அன்பின் வார்த்தைகள் நிகழ்வுகளை அனுதினமும் காணுங்கள். காண்பதோடு மாத்திரமல்ல, இந்த ஊழியத்திற்காய் பாரத்தோடு ஜெபியுங்கள். ஜெபிப்பது மாத்திரமல்ல, உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் இதை குறித்து சொல்லி அதை காணும்படியாக செய்யுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேசம் எங்கும் திருச்சபை எங்கும் கர்த்தருடைய வார்த்தைகள் கடந்து போகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? யோபின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 15வது இறை வார்த்தை, நம்பிக்கையா இருப்பேன். யோபு பக்தன் சொல்கிறார், என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். திரளான ஆஸ்திகளுக்கு சொந்தக்காரன், திரளான சம்பத்துக்கு சொந்தக்காரன், திரளான ஆசீர்வாதம் உடையவனாக இருந்தவன் என்று என் பரிசுத்த வேதம் யோபின் புத்தகம் முதல் அதிகாரம் அவரை குறித்து பேசுகிறது. எல்லாவற்றையும் இழந்து, பிள்ளைகளை இழந்து, சொத்துக்களை இழந்து, வேலைக்காரர்களை இழந்து, தன் சரித்திர சுகத்தை இழந்து, உடல் முழுதும் பருக்களோடு நிற்கிற தெய்வ மனிதனாகிய யோபு சொல்கிறார், என்னை கொன்று போட்டாலும் பாடுகள் வருவது உண்மைதான், வேதனை வருவது உண்மைதான், ஆனால் கர்த்தரை மாத்திரம் நான் விட மாட்டேன். சில பேர் இப்படி சொல்றாங்க, எனக்கு அருமையானவர்களே, நான் நல்ல ஜெபம் பிரதர், நல்ல வேதத்தை வாசிக்கிற, வாசம் எடுக்கிற, எனக்கே இருந்த பாடுகள், எனக்கே இருந்த துன்பங்கள், எனக்கே இருந்த பாரங்கள். எனக்கு அருமையான என் வேதம் கொடுக்கிற வெளிச்சத்தை பாருங்கள். அவர் தாமே சோதிக்கப்பட்டபடினால் சோதிக்கப்படுகிற அனைவருக்கும் அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் வல்லமை உள்ள தேவன். ஹல்லேலூயா. யோபு அப்படித்தான் அவரை பார்க்கிறார். நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்து தடைப்படாது. பிதா, பரிசுத்த பிதா யோபை குறித்து சாட்சி கொடுக்கிறார். முதல் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? பாருங்கள், என் தாசனாகிய யோபிடத்தை நீ கவனம் வைத்தாயோ. பிசாசு சாட்சி கொடுக்கிறான், நீர் அவனுக்கு வேலி அடைக்கவில்லையோ. கவனிங்களையா, கவனிங்களம்மா, உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்திலே சாட்சி இருக்கிறதா? நம்முடைய பக்கத்தில் இருக்கிற வீட்டில் உள்ளவங்க சாட்சி கொடுக்குறாங்களா? நம்முடைய உறவுகள் நண்பர்கள் சாட்சி கொடுக்குறாங்களா? யோசித்து பாருங்கள். கரத்தில் பரிசுத்த வேதத்தை எடுத்திருக்கிற உங்களையும் என்னையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் சாட்சி உள்ள வாழ்க்கை, கொன்று போட்டாலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். ஒரு பெரிய செல்வந்தர் கடந்த நாட்களில் அவரை சந்தித்தேன். அவருடைய வீட்டிலே ஒரு துக்கமான ஒரு நிகழ்ச்சி நடந்தது.
அந்த செல்வந்தர் இவ்விதமாய் பேசினார் என்னோடு. எப்படிப்பட்ட காரியத்தை பேசினார் சொன்னுமா, நான் மருத்துவரை மலை போல நம்பியிருந்தேன், மலை போல நம்பியிருந்தேன். என்ன செய்துன்னு கூட சொல்லலையா எங்கள்கிட்ட. 15 நாட்கள் நம்பியிருந்தேன். நான் அப்பொழுது என் உள் உணர்வுகளை ஆவியான பேசினார். இதை கர்த்தரை நம்பியிருப்போம் என்று சொன்னார். கர்த்தரை மாத்திரம் நம்பியிருப்போம் என்று சொன்னார். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பின ஆண்டவரை நம்பியிருப்போம் என்று சொன்னார். பாதாளத்திலிருந்து உயிரோடு எழும்பின இயேசுவை நம்பியிருப்போம் என்று சொன்னார். எப்படி காரியம் நடந்திருக்கும் யோசித்து பாருங்கள் எனக்கு அருமையானவர்களே. யோபு அப்படியே விடவில்லை. உன் வாயின் வார்த்தைகளை கர்த்தர் கவனித்தார். இவன் இந்த சூழ்நிலையும் என்னையும் மறுதளிக்கவில்லை. கட்டிய மனைவி அவரிடத்தில் சொன்னார், ஜீவனை விடுமையா, தேவனை தூஷித்து நீர் ஆராதிக்கிற ஆண்டவரை விட்டுவிட்டு உன் ஜீவனை விட்டு செத்து போயா. இந்த நெருக்கங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறோம். பிரியமான என் தம்பி தங்கையே, என் அருமையான சகோதரனை சகோதரியை, கர்த்தரோடு கூட பேசுகிறார். நீ அவர் மீது மாத்திரம் நம்பிக்கை வைத்துப்பா, அவர் மேல் மாத்திரம் நம்பிக்கை வைத்துப்பா. விசுவாசிக்கிறவனுக்கெல்லாம் கூடும் என்று சொன்ன தேவனை மாத்திரம் சார்ந்து கொள். அப்படி மகிமையை நீ காணப்போகிறாய். யோபுடைய வாழ்க்கையில இரட்டிப்பான ஆசீர்வாதம் அல்ல, 7 வகையான ஆசீர்வாதங்கள் வந்ததாக என் வேதம் சொல்கிறது. இடம் கொள்ளாமல் உன்னையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கப் போகிறார். நாம் ஜெபிப்போமா? பாடுகள் மத்தியில் வந்திருக்கிற என் அன்பு தாயே, என் அன்பு தங்கையே, என் அன்பான தம்பி தங்கையே, உன்னோடு கர்த்தர் பேசுகிறார். இந்த நாட்களிலே உன் நம்பிக்கை நிமித்தம் நீ விசுவாசிக்கிறவர் யார் என்று அறிந்திருக்கிறபடினாலே அருள்நாதர் இயேசுவின் கரம் உன்மேல் அமரப்போகிறது. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். பாடுகளோடு, துன்பங்களோடு, பாரத்தோடு, கண்ணீரோடு நின்று, வியாதியோடு நின்று இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய தழும்புள்ள கரம் அமர்வதாக. அது எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் அதை நீ தொட்டு சுகமாக்குவீராக. மனதுருகி கரம் நீட்டி தொட்டு குஷ்டரோகியை தொட்டு சுகமாக்கின அதே தேவ வல்லமை இப்பொழுது பரிசுத்த ஆவியின் அக்கினியாய் இறங்குவதாக. விடுதலை கொடும். நீர் அப்படியே செய்வதற்காக நன்றி. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.